புணர்ச்சி இலக்கணத்தில் இப்போ பூ கூட்டல் கொடி பூங்கொடி என்று ஆகிறது. பூ ப்ளஸ் தளிர் பூந்தளிர் என்று ஆகிறது. அதாவது பூவோ என்கிற வார்த்தை நிலைமொழியாக வந்து வருமொழியில் இக்கு, இச்சி, இத்து, இப்பு ஆகிய நான்கில் ஆரம்பிச்சிருச்சுன்னா அதனுடைய மெல்லினம் தோன்றும் என்பது தான் பூ பெயர் முன் இனமென்மையும் தோன்றும். பூ என்ற வார்த்தைக்கு நிலைமொழியாக வந்து வருமொழியில் இக்கு, இச்சு, இத்து, இப்புல வார்த்தை ஆரம்பிச்சிச்சுன்னா அந்த இக்கு, இச்சு, இத்து, இப்பினுடைய மெல்லெழுத்து தோன்றும். அதான் இன மென்மையும் தோன்றும். அதனால தான் பூ ப்ளஸ் கொடி பூங்கொடி, பூ ப்ளஸ் தளிர் பூந்தளிர் என்று ஆயிற்றுன்னு சொல்கிறோம். ஆனால் சில நேரங்களில் பூ கூட்டல் செடி பூஞ்செடி என்று ஆகிறதில்ல, பூ ப்ளஸ் செடி பூச்செடி அப்படின்னு சொல்கிறோம். அங்கே இஞ்சி என்று சொல்லக்கூடிய மெல்லினம் வராமல் வல்லினம் வந்திருக்குது. அப்போது இன மென்மையும் தோன்றும் தானே சொல்கிறார். பூங்கிற வார்த்தைக்கு முன்னாடி இச்சி ஆரம்பித்தா இன மென்மை தானே வரணும். ஆனால் இங்கே இச்சி என்கிற வல்லினம் வந்திருக்க எப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ரெண்டு வகையாக இலக்கணம் சொல்லலாம். ஒன்று, பூ என்பது நிலைமொழி இறுதியில் ஊ என்கிற உயிரெழுத்து வந்து இதில் இச்சில் ஆரம்பிக்கிறதுனால இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன், அதாவது நிலைமொழி இறுதியில் உயிரெழுத்து வந்து வருமொழியில் இக்கு இச்சித்தில் ஆரம்பிச்சிச்சுன்னா நின்ற உயிர் முன் கசதப மிகும் என்ற விதிப்படி பூ ப்ளஸ் செடி பூச்செடி ஆயிற்று அப்படின்னு எழுதலாம். அல்லது இந்த மேலே உள்ள விதியவை நம்ம பயன்படுத்திக்கலாம். பூ பெயர் முன் இன மென்மை தோன்றும் அப்படின்னு சொல்லாமல் மென்மையும் தோன்றும் அப்படின்னு சொன்னதுனால சில சில இடங்களில் இதை போல் வல்லினமும் தோன்றும் என்று சொல்வதற்கு இடம் இருக்கிறது அல்லவா? பூ பெயர் முன் இன மென்மை தோன்றும் என்று மட்டும் சொல்லாமல் பூ பெயர் முன் இன மென்மையும் தோன்றும்னா சில சில இடங்களில் வல்லினமும் தோன்றும் என்கிற ஒரு விதி என்ற அடிப்படையில் தான் இருக்கிறது என்ற அடிப்படையில் தான் பூ ப்ளஸ் செடி பூச்செடி என்ற ஆயிற்றுன்னு வச்சுக்கலாம். இன்னொன்று என்ன, நின்ற உயிர் முன் கசதபமிகும் என்ற விதிப்படி பூ ப்ளஸ் செடி பூச்செடி என்று ஆயிட்டுலாம். எனவே பூ பெயர் முன் இனமென்மை தோன்றுங்கிற விதி ரெண்டு வகையில் நமக்கு பயன்படுதுங்கிறது தெரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.